சி, உள்ள இருக்கும்போது நமக்கு வந்து ஒவ்வொருத்தங்களை பத்தி ஒவ்வொரு பிம்பம் இருக்கும், பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்.
Tharshika Bigg Boss Tamil season எயிட்ல இருந்து எவிட் ஆனதுக்கு அப்புறமே செம்ம டிசப்பாயின்மெண்ட் ஆயிருப்பாங்க. ஸோ ஆடியன்ஸ் எல்லா பேருமே நம்மள செம்ம டஃப் பிளேயராக நினச்சிருக்காங்க. பட் நம்ம தான் விஷால் பின்னாடி போய் நம்மளோட கேமை கெடுத்துட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே ரிக்ரெட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் வெளியில வந்ததுக்கப்புறம் விஷால் பேசின வீடியோஸ்லாம் பார்த்துட்டு விஷால் நல்ல நடிகர், நான் தான் ஏமாந்துட்டேன், ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல பேசியிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக் கிடச்சிருக்கும். நேற்று எபிசோட்ல ஆல்ரெடி ஃபேன்ஸ் எல்லா பேருமே கெஸ் பண்ணிட்டாங்க விஷாலுக்கு அன்சிதா மேலே தான் ஃபீலிங்ஸ் இருக்கும், உங்க மேலே சுத்தமாக ஃபீலிங்ஸ் இல்லைன்ட்டு. அண்ட் இந்த கொஸ்டினை டேரக்டாக தர்ஷிகாட்டே பார்த்தீங்கன்னா டிஸ்னி ஹாட்ஸ்டார் லைவ்லேயே கேட்டிருந்தாங்க.
த
தர்ஷிகா லைவ்ல சேட் பண்ணிட்டு இருக்கும்போது விஷால் உங்களை ஏமாத்திட்டாரா, எனக்கு தெரிஞ்சு உங்களை விட அஞ்சிதா மேலே தான் அவருக்கு ஃபீலிங்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் கேட்டிருந்தாங்க. இதுக்கு தர்ஷிகா என்ன ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா, அவாய்ட் பண்றேன் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு எமர்ஜி அழுகுற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அப்பவே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க, சரி தர்ஷிகா விட விஷாலுக்கு அன்சிதா தான் பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. அண்ட் நேற்று எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா அன்சிதா வீட்டானதுக்கப்புறம் விஷால் அழுகெல்லாம் செஞ்சிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவரோட செயின் யாருக்குமே கொடுக்காத தந்திருப்பாரு. அண்ட் காதுலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ சொல்லியிருப்பாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்ஷிகாவும் பார்த்துருப்பாங்க. பார்த்துட்டு பயங்கர ஹார்ட் பிரேக் ஆயிருப்பாங்க. ஸோ நம்ம மேலே ஃபீலிங்ஸே இல்லாத ஒரு பையனுக்காண்டி தான் அவனை நம்பி நம்ம ஏமாந்துட்டு கேம் விட்டுட்டு வெளியில எவிட் ஆகிட்டு வந்துட்டோன்ற அந்த ரிகட்டே பார்த்தீங்கன்னா செம கொடூரமாக இருக்கும். அண்ட் தர்ஷிகா அடுத்த ஃபேன் கேள்விக்கு என்ன பதில் சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் உங்கள் லைஃப்பில் யார் யார் இருக்கணும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க.
கும்
இந்த லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விஷால் இல்லவே இல்லை. பட் அன்சிதாவை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ல.
பட் நேற்று எபிசோட பார்த்ததுக்கப்புறம் அன்சிதாட்டையும் இப்போ பேசுவாங்களான்றது டவுட்டு தான்.